உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
வெட்டாதே வெட்டாதே பணத்தை கண்டு பயமா? நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பனை மரங்களை வெட்டிய நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடு. வெட்டாதே வெட்டாதே பணம் அழிக்காதே அழிக்காதே இயற்கை வளங்களை அழிக்காதே. வெட்டாதே வெட்டாதே பனை மரங்களை வெட்டாதே, அழிக்காதே. எங்களுக்கு நாங்கள் வருவதற்கு முன்னதாக வந்திருந்து எங்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்கிய மீஞ்சூர் காவல் நிலைய ஆய்வாளர் ஐயா வேலுமணி சார் அவர்களுக்கும் மீஞ்சூர் காவல்துறை அதிகாரிகள் வளங்களை அழிக்காதே.
அந்த யார் செய்தார்களோ அந்த செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை நாங்கள் பசுமை தீர்ப்பாய மாநில மாவட்ட அணி நிர்வாகிகளே, பிரிவு நிர்வாகிகளே, சக்தி கேந்திரம் அந்த யார் செய்தார்களோ அந்த செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை நாங்கள் பசுமை தீர்ப்பாய இன்றைய தினம் எப்படி வெயில நம்ம வாடி வதக்கி கொண்டிருக்கிறோம், எவ்வளவு அவசரப்பட்டு இருக்கிறோம்னு நமக்கு தெரியுது. பத்து மணி ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கிற வெயில் சாயந்தரம் தலை வணங்குகிற விதத்திலே ஒரு மிகப்பெரிய அமைதி ஊர்வலம் ஒன்று இன்று மூன்று முப்பது மணி அளவில் நம்முடைய புதுப்பேட்டை சித்ரா தியேட்டர் அருகிலே இன்று எங்களுடைய மாநில தலைவர் தலைமையில் ஒரு ஊர்வலமானது நடைபெற இருக்கிறது. ஒரு கிலோமீட்டர் தூரம் அந்த எழும்பூர் ரமடா ஹோட்டல் வரை அந்த ஒரு கிலோமீட்டர் அந்த ஊர்வலத்தில் நாங்கள் எல்லாம் இங்கே இருக்கிற ஒரு முறையில் இன்றைக்கு ஒவ்வொரு நாட்டினுடைய குடிமகனும் எல்லாரும் மரம் நடுகிற ஒரு இயக்கமாக இன்று நாம் பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்கள் கூட அவருடைய குரலுக்கு செவிசாய்த்து இன்று மரம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய கேம்பெயின் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறையில் இன்றைக்கு ஒவ்வொரு நாட்டினுடைய குடிமகனும் எல்லாரும் மரம் நடுகிற ஒரு இயக்கமாக இன்று நாம் பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்கள் கூட அவருடைய குரலுக்கு செவிசாய்த்து இன்று மரம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய கேம்பெயின் நடந்து கொண்டிருக்கிறது. பட்ட பகலிலே அனைத்தையும் ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக ஒரு மரம் வெட்டுவதற்கென்றால் பசுமை தீர்ப்பாயம் இன்று எப்படியெல்லாம் பல்வேறு
ஆர்ப்பாட்டம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.